அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு கும்பராசி. கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு வந்து நண்பர்கள் யார், எதிரிகள் யார், முதுகில் குத்துக்கூடிய துரோகி யார், உங்களுக்கு யார் உதவி செய்வாங்க, நீங்கள் யார் போய் உதவி செய்வீங்க, எந்த ராசிக்காரங்க உங்களுக்கு செட் ஆவாங்க, எந்த ராசிக்காரங்க உங்களுக்கு ஆகாமல் இருப்பாங்க, இது எல்லாமே இந்த பதிவில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கும்பம். கும்பம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலச்சக்கரத்துக்கு காலபுருஷ தத்துவப்படி பதினொன்றாம் ராசி கும்பராசி, பதினொன்றாம் வீடு கும்பம். கும்பம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சனியோட வீடுங்க, சரிங்களா? மகரமும் கும்ப மகர ராசி கும்பராசிக்கு அதிபதி சனி தான். மகர ராசிக்கு ஒரு கேரக்டர் இருக்கும், கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு கேரக்டர் இருக்கும். கும்பராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா சேமிப்பு உடையவர்கள், எப்பவுமே பணத்தை சேமிப்பு சேமிப்பு பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனால் சரிங்களா, நேரம் சரியில்லைன்னா அது சேமிப்பு போயிடும். ஆனால் சேமிப்பு சேமிப்பு உடையவர்கள் தான் கும்பராசிக்காரங்க. ரகசிய நடவடிக்கை உடையவர்கள் தான் கும்பராசிக்காரங்க. நண்பர்கள் பதினொன்றாம் இடமா ராசியை வரனால நிறைய நண்பர்கள் உங்களை சுற்றி இருப்பாங்க. கும்பராசிக்காரங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. நண்பர்களுக்கு ஏதாவதுன்னா முன்னாடி போய் நிற்பாங்க கும்பராசிக்காரங்க. அப்பேற்பட்ட ஒரு ராசி தான் கும்பம். நண்பர்கள் நிறைய சேர்த்து வச்சுருப்பீங்க, நண்பர்களுக்காக உதவி செய்வீங்க. ஆனால் உங்களுக்குள்ளன்னு ஒரு ரகசியம் இருக்கும். ஏன்னா உங்கள் ராசி சின்னமே வந்து குடம், அந்த பானைன்னு சொல்கிறாங்களே, அப்போ உங்கள் உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு ரகசியம், ரகசிய நடவடிக்கை உள்ளவங்களா இருப்பீங்க. அவ்வளோ சீக்கிரம் வெளியே சொல்ல மாட்டாங்க கும்பராசிக்காரங்க. உள்ள ஒன்று வச்சுட்டு தான் வெளியே பேசுவாங்க, அவ்வளோ சீக்கிரம் வெளியே சொல்ல மாட்டாங்க. அவங்களா மனசு நினச்சி ஏதோ ஒரு காலகட்டங்கள் அவங்களா விருப்பப்பட்டு சொன்னாதான் உண்டு, இல்லைன்னா கிடையாது, அதுவும் கிடையாது. ஒரு ரகசிய நடவடிக்கை, ஒரு ரகசியமான ஒரு ராசினா கும்பராசி தான். நிதானமான ராசி, எப்பவுமே ஸ்லோ தான், ஸ்லோவாக தான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நடக்கிறது, பேசுறது எல்லாமே ஸ்லோவாக தான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்லோவாக தான் டீல் பண்ணுவாங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும், முக்கிய முடிவு அவசரப்பட்டு எடுக்கவே மாட்டாங்க. கும்பராசிக்கிட்ட இது இருக்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம். ஒரு நிதானமான ராசிங்க, ஒரு ஆன்மீக ராசி. ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக பயணம், இறைபக்தி இதெல்லாமே உங்கள்கிட்ட ஜாஸ்தியாக இருக்கும், அதிகமாகவே இருக்கும். இப்போ இந்த ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஒரு சில ராசிக்காரங்க செட் ஆவாங்க, ஒரு சில ராசிக்காரங்க உங்களுக்கு செட் ஆவாங்க, அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருப்பாங்க, நல்ல நண்பர்களாக பழகுவீங்க. ஒரு சில ராசிக்கு உங்களுக்கு அவங்கனாலே உங்களுக்கு பிரச்சனை வரும், அவங்கனாலே உங்களுக்கு துன்பங்கள் வரல வரலாம், அவங்கனாலே உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாம் வரும். அது எல்லாமே நம்ம பார்க்கலாம் என்னென்னு, சரிங்களா? முக்கியமாக சொல்லப்போனால் உங்களுக்கு என்ன ராசிக்காரங்க உங்களுக்கு செட் ஆவாங்க பார்த்தோம்னா கும்பராசிக்கு கும்பராசிக்காரங்களே உங்களுக்கு நண்பர்களாக இருப்பாங்க. கும்பராசிக்கு ரிஷபராசி செட் ஆகும், நல்லா ஒத்து போகும். கும்பராசிக்காரங்களுக்கு ரிஷபராசிக்காரங்க செட் ஆவாங்க, மிதுன ராசிக்காரங்க செட் ஆவாங்க. கன்னிராசி எட்டாம் ராசியாக வந்தால் கூட கன்னிராசிக்காரங்க கூட உங்களுக்கு நண்பர்களாக இருப்பாங்க. துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கு நண்பர்களாக இருப்பாங்க.
மகர ராசிக்காரங்க உங்களுக்கு நண்பர்களாக இருப்பாங்க. நான் சொன்ன இந்த ஆறு ராசி கண்டிப்பாக உங்கள் உங்களை சுற்றி இருக்கவங்கன்னா இவங்களாக தான் இருப்பாங்க. கும்பம், ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம். இந்த ராசிக்காரங்க தான் உங்களை சுற்றி இருக்கவங்களே இந்த ஆறு ராசிக்குள்ளே தான் இருப்பாங்க பாருங்கள். ரொம்ப வருஷமாக நான் பழகிட்டு இருக்கேங்க சார், நண்பர்களாக இருக்கும், ஒரு இணைப்பெரியாத நண்பர்களாக இருக்கும். எதாக இருந்தாலும் நான் இவர்கிட்ட தான் ஷேர் பண்ணுவேன், முக்கியமான விஷயத்தை இவர்கிட்ட மட்டும் தான் ஷேர் பண்ணுவேன், அவ்வளோ சீக்கிரம் நான் வெளியே சொல்ல மாட்டேன்னு சொன்னால் இந்த ஆறு ராசிக்குள்ளே தான் இருப்பாங்க கும்பராசிக்காரங்க. இந்த ஆறு ராசி தான் உங்களுக்கு நண்பர்களாக வருவாங்க. ஆறு ராசிக்குள்ளே தான் இருப்பாங்க அவங்க. ஏதோ ஒரு ராசியாக வருவாங்க உங்களுக்கு, சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. பிறப்பு முதல் வந்து பார்த்திங்கன்னா இறப்பு வரைக்கும் எல்லா இறப்பு வரைக்கும் எல்லாத்துக்கும் நல்ல நண்பர்கள் அமைகிறது கிடையாது. ஒரு சில காலகட்டங்களில் நல்ல நண்பர்கள் அவங்களுக்கு அமைஞ்சு நல்ல உதவி பண்ணுறவங்களும் இருக்காங்க. உங்களுக்கு ஒரு சில பேர் உதவி பண்ணுவாங்க. அது எந்த பே எந்த ராசிக்காரங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு வந்து ஒன்பதாவது ராசி துலாம் ராசிக்காரங்க பாருங்கள், மேக்சிமம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்களா இருப்பாங்க, உதவி செய்கிறவங்களா இருப்பாங்க. அவங்க கே நீங்கள் கேட்காமே அவங்க வந்து உதவி செய்வாங்க செய்கிறவங்களா இருப்பாங்க துலாம் ராசிக்காரங்க. நீங்கள் போய் வழியை போய் ஹெல்ப், ஒரு சில பேர் உதவின்னு கேட்பாங்க. நீங்கள் யாருக்கு போய் உதவி பண்ணுவீங்கன்னா மேச ராசிக்காரங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுற மாதிரி வரும். ஏன்னா உங்கள் ராசிக்கு அது மூணாம் ராசி. மேச ராசிக்காரங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி வரும். ஆனால் அளவாக சமமாக பழகுவீங்க கும்பராசிக்காரங்க. உங்களுக்கு வந்து துலாம் ராசிக்காரங்க மெயினாக உதவி பண்ணுவாங்க, அதில் சந்தேகமே கிடையாது. உங்களுக்கு வந்து சமமாக பழகக்கூடிய ராசி யாருன்னா மீன ராசிக்காரங்க கூட நீங்கள் அளவாக பழகுவீங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேஷ ராசிக்காரங்க கூடயும் நீங்கள் சமமாக அளவாக தான் பழகுவீங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி தனுசு ராசிக்காரங்க கூடயும் நீங்கள் அளவாக தான் பழகுவீங்க. சமமாக அளவாக தான், என்னென்ன என்னென்ன அளவாக பழகிட்டு போயிடுவீங்க. ஆனால் ஒரு சில ராசியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டே ஆகாது. உங்கள் ராசிக்கு அந்த ராசிக்கு செட் ஆகாது. நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க ஒரு கருத்து சொல்லுவாங்க, அந்த கருத்து உங்களுக்கு பிடிக்காது. இல்லை நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க பிடிக்காது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு சில ராசிக்கு இருக்குது. அது என்ன ராசின்னா உங்களுக்கும் கும்பராசிக்காரங்களுக்கும் கடக ராசிக்காரங்களுக்கும் சிம்ம ராசிக்கும் ஆகவே ஆகாதுங்க. இப்போ கும்பராசிக்காரங்க நீங்கள், உங்களுக்கு கடகம் ஆகாது, சிம்ம ராசிக்காரங்களுக்கு செட் ஆகாது, சுத்தமாக ஆகாது. ஏன்னா கும்பராசிக்கு கடகம் வந்து ஆறாவது ராசியாக வரும், கடகத்துக்கு கும்பம் வந்து எட்டாவது ராசியாக வரும். அப்போ ஷஷ்டாஷ்டக அமைப்பு, ஷஷ்டாஷ்டக தோஷம்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒளி கிரகம் சூரியனும் சந்திரனும் ஒளி கிரகங்கள். கும்பராசி உங்கள் ராசி அதிபதி சனி, சனி வந்து இருள் கிரகம். அப்போ இருட்டுக்கும் வெளிச்சத்துக்கும் எப்படி ஒத்து வரும்? இப்போ இரவுன்னு இருந்தால் பகல்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி தான் வெயில் இருந்தால் மழை காலம்னு ஒன்று இருக்கும். இப்போ அதுக்கு செட் ஆகாது இல்லை. ஒரு காலம்னா அது ஒரு இன்னொரு காலம் ஒரு காலம் மாறும். அதே மாதிரி தான் இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் எப்படி செட் ஆகும்? அப்போ நீங்கள் இருள் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஒளி லக்னத்தில் போல பிறந்தவங்களும் ஒளி ராசியில் பிறந்தவங்களும் செட்டே ஆகாது எப்பவுமே. அப்போ நீங்கள் கும்ப ராசி அல்லது கும்ப லக்னமாக கூட இருக்கலாம். உங்களுக்கு வந்து கடக ராசி அல்லது கடக லக்னம் அல்லது சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னக்காரங்க உங்களுக்கு ஆகவே ஆகாது, எப்பவுமே ஒத்து போக மாட்டாங்க, உங்களுக்கு செட் ஆகாது. உங்களோட ரசனை வேறு மாதிரி இருக்கும், அவங்களோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும், உங்களோட எண்ணம் வேறு மாதிரி இருக்கும், அவங்களோட எண்ணங்கள் வேறு மாதிரி இருக்கும்.
எவ்வளோதான் உங்களுக்கு நீங்கள் நட்பாக பழகினாலும் கடைசியில் முதுகில் குத்துறவங்க இவங்களாக தான் இருப்பாங்க. கடகமும் சிம்மம் தான் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறவங்களா தான் இருப்பாங்க. அதில் சந்தேகமே கிடையாது. இப்போ உங்களுக்கு நேரம் சரியில்லாத போது அஷ்டம சனியோ ஏழரை சனியோ நடந்துகிட்டு இருக்கும் போது பாருங்கள், உங்களுக்கு கடகராசிக்காரங்க சிம்மராசிக்காரங்கனாலே தான் உங்களுக்கு பிரச்சனை வந்திருக்கும். செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இருக்கும், அதில் டவுட்டே கிடையாது. மற்றபடி உங்களுக்கு மீன ராசிக்காரங்க, மேஷ ராசிக்காரங்க, உங்களுக்கு தனுசு விருச்சிக ராசிக்காரங்க கூட நீ அளவாக பழகிட்டு போயிடுவீங்க. அந்த நாலு நாலு ராசிக்காரங்க கூட. முக்கியமாக நல்லா உங்களுக்கு யார் செட் ஆவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மகரம், கும்பம், ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் இவங்க தான் உங்களுக்கு செட் ஆவாங்க. இவங்க தான் உங்களை புரிஞ்சுக்குவாங்க, உங்கள் மனநிலை புரிஞ்சுக்குவாங்க. இவங்க எண்ணமும் உங்கள் எண்ணமும் ஒரே மாதிரி இருக்கும். இவங்க சிந்தனையும் உங்கள் சிந்தனையும் ஒரே மாதிரி இருக்கும். இந்த ராசிக்காரங்களோட கூட தான் பாருங்கள் நீங்கள் பழகிட்டு இருப்பீங்க இப்போது, அதில் சந்தேகமே கிடையாது. செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்கன்னு பாருங்க, பார்க்கணும். சரிங்களா? என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்கன்னு பாருங்கள். லக்னாதிபதி வலுவாக இருக்காரா, ஆறாம் அதிபதி வலுத்துட்டாரா? ஏன்னா ஒரு ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி வலுத்துட்டாருன்னா இவங்க ஜாதகரோட எதிரி வ வலிமையாக இருப்பாங்க. எதிரியோட தன்மையை ஜாஸ்தியாக இருக்கும். எதிரி தான் பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. ஜாதகர் டம்மியாக வீக்னஸாக இருப்பார். ஆறாம் அதிபதி வலு கம்மியாக இருந்து அந்த கிரகம் வலு கம்மியாக இருந்து லக்னாதிபதி வலுத்துட்டாருன்னா அந்த லக்னத்துக்கு உண்டான கிரகம் வலுத்துருச்சுன்னா எதிரியை வீழ்த்தக்கூடிய அமைப்பு ஜாதகருக்கு வந்துடும். எதிரி ஜெயிக்கிறவராக ஜாதகர் இருப்பார். அப்போ லக்னத்தை விட ஆறாம் அதிபதி வலு கம்மியாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? லக்னாதிபதியை விட ஆறாம் அதிபதி கம்மியாக இருக்கணும். ஆறாம் அதிபதி விட லக்னாதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் லக்னாதிபதியோட நிலைமை, ஆறாம் அதிபதியோட நிலைமை, ராசிநாதன் சனியோட நிலைமை, அதுதான் ரொம்ப முக்கியம். சனி ஜாதகத்தில் கெ கெடவே கூடாது. ராகுவோடையோ செவ்வாயோடையோ சூரியனோடய சேர்ந்து சனி கெட்டே போகக்கூடாதுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். சனி தான் ஆயில கொடுக்குற கிரகம், துன்பத்தை தரக்கூடிய கிரகமே சனி தான். அப்போ சனி ஜாதகத்தில் கெட்டு போயிட்டாருன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகளும் ஏகப்பட்ட கஷ்டங்களும் கும்பராசிக்காரங்களுக்கு கொடுக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் சனி எப்படி இருக்கார், லக்னாதிபதி எப்படி இருக்கார், ஆறாம் அதிபதி எப்படி இருக்காங்க, எதிரி நீங்கள் ஜெயிக்க போகிறீங்களா, இல்லை உங்களுக்கு எதிரி ஜெய் உங்களை எதிரி ஜெயிச்சுட்டு போயிடுவாரா, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை காலகட்டங்களில் எதிரி நீங்கள் ஜெயிப்பீங்களா, இல்லை எதிரி உங்களுக்கு பன்மடங்கு சக்தி உள்ளவராக உங்களை ஜெ வீழ்த்தக்கூடியவராக இருப்பாரான்னு அவங்கவங்க ஜாதகத்தை பார்த்தா தான் துல்லியமாக நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.